Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கொத்தரங்காய் பருப்பு உசிலி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நான் 1/4 கப் கடலை பருப்பை 1 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சி வரட்டும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து. உளுந்தும் நல்லா செவந்ததும் இது கூட 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். கூடவே 2 வரமிளகாயை 2ஆக கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் 1/2 கிலோ கொத்தரங்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது காய் நல்லா வெந்து வரணும், அது வரை இருக்கட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச பருப்பை இதோடு சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதை மூடி வச்சுருங்க. இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் போல் ஆகிருக்கு. இப்போ இது கூட கொஞ்சமாக துருவன தேங்காய் சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கொத்தரங்காய் பருப்பு உசிலி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.